வணக்கம், Ammachi vaithiyam. இன்று நம்ம பார்க்க போகிறது என்னென்னா, பொரியில் உடனடி ஊத்தப்பம் செய்யறது எப்படி அப்படின்னு பார்ப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. முதல்ல பொரி ஒரு 2 கப் எடுத்துக்கோங்க. ரவை 1 கப், தயிர் 1 கப். இது மூணையும் போட்டு மிக்சியில் போட்டு ஒன்றா அடிச்சுக்கோங்க. அடித்து கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, குழ குழந்தான் மாவு இருக்கணும். அதனால் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிங்க. நல்லா அடித்து அதை எடுத்து ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அது தேவைக்கேற்ப உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு அதை எடுத்து கிண்ணத்தில் எடுத்து ஊற்றிடுங்க. ஊற்றின பிறகு பீன்ஸு, கேரட்டு, முட்டைக்கோஸ் இந்த மூணுமே நீங்கள் பொடி மாஸ் கட்டையில் வச்சு நல்லா திருவிக்கிங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ திருவிக்கிங்க. திருவி அதில் கொட்டி நம்ம போட்டு நல்லாத்தையும் கொட்டி தேங்காய் கொஞ்சம் அதுவும் போட்டு திருவி கொட்டிக்கிங்க. அது போட்டு நீங்கள் அந்த மாவில் கலந்து கருவேப்பிலை கொத்தமல்லி இதையும் போட்டு கலந்துக்கிட்டு ஒரு பச்சை மிளகாய், ரொம்ப போடக்கூடாது, பச்சை மிளகாய் சின்ன சின்னதாக போட்டு அதையும் போட்டு, இல்லை மிக்சியிலே போட்டு அதோட அரைச்சுதான் சரி போட்டு அழகாக அதை மாவு மிக்சியிலேருந்து எடுத்து ஒரு பாத்திரத்தை ஊற்றிக்கிங்க. ஊற்றிக்கிட்டு அடுப்பில் தோசைக்கல் வச்சு நல்லா ஊற்றி 2 கரண்டி மாவு ஊற்றி கொஞ்சம் மொத்தமாகவே கொஞ்சம் நல்லா எண்ணெய் ஊற்றி எடுத்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். ஒரு பக்கம் மூடி போட்டு நீங்கள் தோசை மூடி வச்சுருப்பீங்க, இல்லைன்னா இட்லி அப்புறம் மூடி கூட வச்சுக்கலாம். வச்சு மூடி வச்சு எடுத்திங்கன்னா ஒரு பக்கமாக வச்சு எடுத்திங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். அதுதான் ஊத்தப்பம். மூடி வச்சு எடுங்க. எடுத்து சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். அதுக்கு சட்னியே தேவையில்லை. இல்லை உங்களுக்கு விருப்பப்பட்ட சட்னி எதுவுமே அரைச்சிக்கலாம். செய்து பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்கும். நன்றி, வணக்கம்.